தீமைகள் மீட்க வேண்டும் என்று செயல்பட்டால் குற்றமா இதோடு நிற்கல முஸ்லீம் அல்லாதவர்கள் இஸ்லாத்தை பற்றி என்னென்ன தப்பு பிரச்சாரம் செய்கிறார்களோ அதற்கெல்லாம் பேச்சுக்கள் மூலமாக புத்தகங்கள் மூலமாக வீடியோ கேசட்டுகள் மூலமாக ஒளிநாடாக்கள் மூலமாக பதில் சொல்லி விளக்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறோமே அது குற்றமா என்ன எதை வைத்து நீங்கள் இப்படி ஒரு முட்டுக்கட்ட போடுறீங்க ஆகத்தை பயந்துக்கிறது வேற ஒண்ணும் நாங்க சண்டைக்கு வர தயாரா இல்லை நாங்க சொல்லுவோம் என்ன இதுக்கெல்லாம் மறுமையில கேள்வி இருக்குது பரவாயில்ல செய்யறதுக்கு இடங்கள் பண்ணீங்கன்னு வைங்க ரப்பல்லா ஆலமின் பார்த்துக்கிட்டு இருக்கான் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு ஒவ்வொரு செய்தியும் ரிக்கார்ட் ஆகுது ஒவ்வொரு அசைவும் ரிக்கார்ட் ஆகுது ஒவ்வொரு சைகையும் ஒவ்வொரு தூண்டுகளும் ரிக்கார்டு ஆகி கொண்டிருக்கிறது அவ்வளவு சேர்த்து அல்ல விசாரிப்பான் என்பதை அஞ்சிக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் இஸ்லாத்துக்கு எதிரான அத்தனை சூழ்ச்சிகளுக்கும் எதிரான களம் இறங்குறோம் யாரும் இறங்க மாட்டேங்கிறீங்க நாங்க இறங்குறோம் சல்மான் ருஷ்டி என்னமோ புத்தகம் போட்டா மறுப்பு புத்தகம் போட்டு நாங்க தான் போட்டோம் யாருமே போடல எழுபத்தி ரெண்டு கூட்டம் இருக்குங்கிறாங்க எந்த கூட்டம் போட்டுச்சு எங்களை திட்டுவதற்கு கூடிய முயற்சியில சல்மான் ருஷ்டிக்கு பதில் சொல்ல எடுத்தார்களா நாங்க எழுதணும் வேதம் ஓதும் சாத்தான்கள் அவன் என்னென்ன வாதங்கள் வச்சானோ அதெல்லாம் தப்பு என்று சொல்லி இலவச நூலை வெளியிட்டு மக்களை கொண்டு போனமே கபான் இலைக்குமா என்று புஸ்தகம் போட்டு இஸ்லாத்தை தரக்குறைவாக ஒருவன் எழுதியதற்காக வேண்டி கப்சா நிலைக்குமா என்று அவனுடைய ஒவ்வொரு வாதத்துக்கும் பதில் கொடுத்து புத்தகத்தை போட்டு இலவசமாக போட்டு மக்களுக்கு கொடுத்தோமே இதெல்லாம் வந்து நீங்கள் செய்யற வேலை இல்லையா எத்தனை வருஷமாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள் இதெல்லாம் செஞ்சீங்களா இதெல்லாம் கவனம் செலுத்தினீங்களா கிறிஸ்துவர்களோடு விவாதம் பண்ணணுமே கிறிஸ்துவர்களோடு விவாதம் பண்றோம் நாத்திகர்கள்ட்ட விவாதம் பண்ணுகிறோம் காதியானிகள்கிட்ட விவாதம் பண்ணுகிறோம் அவர்களுடைய பிரச்சாரங்களை முடி முறியடிக்கிறோம் எந்த பக்கத்துல இருந்து இஸ்லாத்துக்கு எதிரான யுத்தங்கள் நடத்தப்பட்டாலும் நீங்க போராடக்கூடிய ஒரு சமுதாயத்தை உருவாக்குறோம் தப்பா அதனால இன்னும் சொல்ல நினைக்கணும் விஷயம் கேள்வி பதிலுக்கு போறதுக்கு முன்னாடி நாங்க தப்பு நாங்க இப்ப சொல்றோம் குரான் ஆதாரத்தோட சொன்னா ஏத்துக்கிறோங்க நாங்க சொன்னா ஏத்துக்கிறாரு நாங்களா எங்க கையில மடியில போட்டு சொன்ன போடாந்து போங்க நாங்கள் சொல்லக்கூடிய செய்திகளுக்கு குரான் சான்றோடு ஏத்துக்கொள்ளுங்கள் நபிகள் நாயகம் சான்றோடு எங்களை பின்பற்ற ஒரு கூட்டம் என்ன சொன்னாலும் அப்படி சொன்னது இல்லையே அப்படி சொல்வோர்ல கண்டிச்சு அந்த மாதிரியான காரியங்களை நாங்க அனுமதிச்சதே இல்லையே அது எங்களுக்கு உரிமையும் இல்லையே அதனால நீங்க ரொம்ப கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் இந்த மார்க்கம் ஆகிரத்துக்காக நம்ம ஏற்றுக்கிற ஒரு மார்க்கம் வேண்டிய இல்ல ஆகிரத்துல வெற்றி பெறணும்னு சொன்னா அல்லாட்ட எந்த பதில் சொன்னா தப்பிக்க முடியுமோ அந்த பதில தயார் பண்ணிக்கிறீங்க எங்க வாப்பா சொன்னாருங்கிற பதில சொல்லி அல்லாட்ட தப்பிக்க இயலாது எங்க அசற்பு சொன்னாருங்கிற பதில சொல்லி அல்லாட்ட தப்பிக்க இயலாது எங்க ஜமாத்துல இப்படித்தான் சொன்னாங்க அந்த பதில் அல்லாட்ட எடுபடாது எந்த பதில் எடுபடும் அல்லா நீ சொன்னது இப்படித்தான் அல்ல அது எடுபடும் உன் தூதர் சொன்னபடிதான் அல்ல நடந்தேன் அது எடுக்கணும் வேற எந்த பதிலும் ஏற்படாது அதனால அண்ணாவுக்கு சொல்ல வேண்டிய பதில உலமாக்களுக்கு சொல்றேன் மற்றவர்களுக்கு சொல்றேன் சித்தப்படுத்திக் கொள்ளுங்க சொல்றேன் கருத்து இருக்குதா கொண்டு வந்து பேச வைங்க மாற்று கருத்தை வந்து எல்லாரும் கேளுங்க நான் கேட்காதுன்னு சொல்ல மாட்டோம் திட்டுவாங்க நாங்க யாரும் மாட்டோம் திட்டுவாங்க நீங்க வேண்டாம் மாற்று கருத்து உடையவர்களை பிரச்சாரம் செய்ய வேண்டாம் கூட்டிட்டு வாங்க வந்தார்களே ஆனால் விவாதத்துக்கு ரெடி சொன்னாங்களே ஆனால் புடிச்சு வச்சுக்கிட்டு எங்களுக்கு போன் பண்ணு உடனே உடையாந்துரும் யாராவது விவாதத்துக்கு வந்து அறை ஊழல் விட்டாங்கன்னா ஆளை விட்டாதீங்க நிப்பாட்டி வைத்துக் கொண்டு சொல்லுங்க எந்த இடத்துல இருந்தாலும் எந்த புரோகிராம் இருந்தாலும் அதை கேன்சல் பண்ணிட்டு வரோம் மக்கள் மத்தியில் விவாதிக்கிறோம் அதுக்கு ரெடி பண்ணுங்கள கே இப்படி தேவையில்லாத வேலை பண்றீங்க அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க உங்க ஊரே அது வழிகாட்டியா இருக்கட்டும் ரெண்டு கருத்து வந்துருச்சு மார்க்கத்தின் பேரால ரெண்டு கருத்துல எது சரிங்கிறத ஈஸியா நீங்க கண்டுபிடிச்சுக்கலாம் ஒரு பக்கம் எந்த துன்யாவை எதிர்பாராமல் ஒரு கூட்டம் உங்கள்ட்ட வந்து பிரச்சாரம் பண்ணுது இன்னொரு பக்கம் எதுக்கு எடுத்தாலும் உங்கள்ட்ட காணிக்க கேட்குது அதுல நீங்க வழங்கிக் கொள்ள முடியும் அதுல வழங்கிக் கொள்ள முடியல ஆதாரத்தை வச்சு வழங்கணும் சொன்னா விவாதத்துக்கு ஏற்பாடு செஞ்சுட்டு போங்க நாங்க எப்பவும் ரெடி வரலைன்னு சொன்னா அதை வச்சு நீங்க சத்தியத்தை புரிஞ்சுக்கிறீங்க என்று கேட்டுக்கொண்டு இப்ப நம்ம கேள்வி